இன்றைக்கி தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நேற்று ஒரே நாளில் ஒரு பவுனுக்கு தங்கம் வந்து 2000 ரூபாய் அதிகமாச்சு இல்லையா? ஆனால் இன்றைக்கி ஒரு பவுனுக்கு 1800 ரூபாய் குறைஞ்சிருக்குங்க. அப்போ இன்றைக்கி என்ன ரேட்டில் விற்கிதுன்னு கேட்டிங்கன்னா, 24 கேரட் தங்கம் சுத்த தங்கமானது ஒரு கிராம் 12,109 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கம் விலை வந்து 96,872 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இது நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 225 ரூபாய் கம்மியாக இருக்குது. ஒரு பவுனுக்கு 1800 ரூபாய் குறைஞ்சிருக்கு. சரி, 22 கேரட் ஆபரண தங்கம் இன்றைக்கி என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 11,100 ரூபாய்க்கும் ஒரு பவுன் தங்கம் 88,800 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. இதுவும் அப்படிதாங்க. ஒரு கிராம் வந்து ஒரு கிராமுக்கு 225 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு பவுனுக்கு 1800 ரூபாய் விலை இன்றைக்கி குறைஞ்சிருக்கு. இது இன்றைக்கி காலை நிலவரம் தான். மாலை நிலவரத்தை அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. வெள்ளி வந்து ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் குறைஞ்சி 165 ரூபாய்க்கு விற்பனையாகுது.